திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்று நாற்பத்தி இரண்டு, அதிகாரம் அருளுடைமை. அமெரிக்காவின் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் ஓர் ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டது. அது மனிதர்கள் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கும் அவர்களின் இரக்க குணத்திற்கும் தொடர்பு உள்ளதா என்பதை பற்றிய ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சிக்காக ஒரு நூறு குழந்தைகளை ஒரு சினிமா தியேட்டரில் அமர வைத்தனர். அவர்களுக்கு முதலில் ஹிட்லரின் நாசி படையின் சண்டை காட்சிகள் நிறைந்த ஒரு படம் திரையிடப்பட்டது. இரண்டாவதாக தோட்டக்கலை பற்றிய ஒரு படம் திரையிடப்பட்டது. கடைசியாக அன்னை தெரேசா அவர்கள் தொண்டு செய்கின்ற பணிகள் பற்றிய ஒரு படம் திரையிடப்பட்டது. ஒவ்வொரு திரைப்படம் முடிந்த பின்பு அக்குழந்தைகளின் உமிழ்நீரை பரிசோதித்து பார்த்தனர். முதலில் பார்த்த இரண்டு படங்களை விட அன்னை தெரேசா பற்றிய படத்தை பார்த்தபோது அக்குழந்தைகளின் உமிழ்நீரில் இம்யூனோகுளோபுலின் ஏ என்ற நோய் எதிர்ப்பு அணுக்கள் அதிகமாக உற்பத்தியாகி இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் மூலம் ஒரு மனிதனுக்கு இரக்க உணர்வு அதிகமாகின்ற பொழுது உமிழ்நீரில் நோய் எதிர்ப்பு அணுக்கள் அதிகம் உற்பத்தியாகும் என்று கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த இம்யூனோகுளோபுலின் ஏ என்ற அணுக்கள் தான் நமது உடலின் ஆரோக்கியத்தை பாதுகாத்து நம்முடைய ஆயுளை நீடிக்க செய்யக்கூடியதாகும். ஆகவே ஆரோக்கியத்துடன் நெடுநாள் வாழ வேண்டும் என விரும்புபவர்கள் தங்களது இரத்தத்தில் இரக்க உணர்வை இரண்டர கலந்திருக்க வேண்டும். நல் வழியில் நின்று விருப்பத்துடன் அருளுடைய செயல்களை செய்க. ஏனென்றால் பல வழியில் ஆராய்ந்து பார்த்தாலும் தர்மமே தலை காக்கும் என்பதை நல்லாற்றால் நாடி அருளாள்க, பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். அரக்க குணம் மனிதத்தின் தோல்வி, இரக்க குணம் மனிதத்தின் வெற்றி.